கேஸ் போட்டுருங்க.
இங்க இந்த பிரிட்ஜ் மேல கேஸ் போடக்கூடாது. இது என்ன இடம்? இவ்வளவு டிராபிக் ஆகுது, இங்க வந்து கேஸ் போடுறீங்க.
இல்ல, இன்னைக்கு ஒரு நாள் வர வாரத்தில் அண்ணன் வந்து இன்னைக்கு இனி வருங்காலங்களில் பாத்துக்கலாம்.
ஆ? இல்ல, இது இங்க பாரு எவ்வளவு வண்டி. இது என்ன இது? இது பிரிட்ஜ் மேல இந்த இடத்துல. ஆ? இல்ல, இங்க வந்து கேஸ் போடுறாங்களே, என்ன அது? ஆ? நான் அன்னைக்கே சொன்னேன், ஏம்பா எதுக்கு வண்டி நிறுத்துனாங்க? எதுக்கு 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 வண்டி நிறுத்து? ஆ? எதுக்கு நிப்பாட்டுறாங்க? இது எந்த இடம்? எதுக்குப்பா நிப்பாட்டினாங்க உன்ன? ஓ, பிரிட்ஜ் இவ்வளவு டிராபிக் ஆகுது, எதுக்கு நிப்பாட்டினாங்க?
எதுக்கு அண்ணன் சொல்லுங்க. அண்ணன் அண்ணன் கேட்கிறாரு, எதுக்குன்னு சொல்லுங்க. அண்ணன் சொல்லுங்க, அவர் கேட்கிறாருல.
எதுக்கு நிக்கிறீங்க நீங்க எல்லாம் டிரைவரு? பிரிட்ஜ் மேல நிப்பீங்க? இது என்ன இடம் இது? எதுக்குப்பா நிக்கிறீங்க?
அண்ணா ஒண்ணு இல்ல அண்ணா, அண்ணா புல் போட்டு அனுப்புறோம்ண்ணா.
இல்ல, நான் இங்க பில்லு போடு, இங்க இங்க கேஸ போடக்கூடாது. நான் இங்க இது இது கேஸ் போடுற இடமா பிரிட்ஜ்?
சரி, எங்க எங்க அதிகாரத்தை சொல்றோம்ண்ணா, எங்க அதிகாரத்தை சொல்றேன்.
இத பாரு, நான் பப்ளிக்கு தெரியல இது எங்க நிக்கிறீங்கன்னு. இது பாரு, இது வந்து ஒரு பிரிட்ஜு. பாருங்க, இது வந்து ஒரு பிரிட்ஜ். இந்த இடம் இது மேல ஒரு பிரிட்ஜ் மேல நின்னு வந்து கேஸ் போடுறாங்க. எவ்வளவு வண்டி நிக்குது பாருங்க, லைனா டிராபிக். நான் இது தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிறேன், இங்க இது கேஸ் போடுற இடம் கிடையாது. நீங்க ஒண்ணு டோல்கேட் ஆண்ட போய் போடுங்க, இல்ல மாதவரம் ரவுண்ட் ஆனாலும் போடுங்க.
சரி, நான் போட்டுக்கிறேன், போட்டுக்கிறேன்.
இந்த இடம் வண்டி நிறுத்துற இடமே கிடையாது. நான் சொல்லி உங்க ஆறு அன்னைக்கு கெஞ்சி ஆறு
ரெகுலரா போட்டுக்கிறேன். சொல்லியாச்சுண்ணா.
காலை பாருண்ணா, யாரும் தொல்லை இல்லைண்ணா, யாருக்கும் பிரச்சனையே இல்லை.
கால் நீங்க நீங்க கமிஷன் ஆபீஸ்ல போய் நீங்க கமிஷன் ஆபீஸ்ல போய் உட்காருங்க.
நாங்க எங்க எங்க அதிகாரத்தை சொல்லிட்டு நாங்க பாத்துக்கிறோம்
உங்களுக்கு கால் சரியில்லை, கமிஷனர் ஆபீஸ்ல உங்களுக்கு வேலை இருக்கு, வாங்க. நான் இவர் கார்த்திகேயன் கிட்ட பேசுறேன்.
அண்ணா. நாங்க ஒண்ணும் தவறு சார், வண்டி கேஸ் போறோம்.
தம்பி, என்ன நீங்க எல்லாம் எந்த ஊரு, ஏன் நிக்கிற? அந்த அந்த வண்டி யாருது?
அவர் கேஸ் போறாரு சார், ரோடு வண்டி கேஸ் போறாருண்ணே.
இங்க கேஸ் போ, இது இது இடமா?
அவங்க போட்டு அடுத்தடுத்து காமிச்சிட்டு போவாங்க.
பிரிட்ஜ் மேல இது மாதிரி இடத்துல எப்படி கேஸ் போடலாம்?
வாங்கண்ணே வாங்க.
அதாவது அவங்க இந்த இடத்துல போட்டு அங்க அடுத்தடுத்து காமிச்சிட்டு போவாங்க. இது பாருங்க, எதனா காசு எதனா வாங்குறோமா பாரு,
கீழே ஏதாவது
இல்ல, கேஸ் எதுக்கு போடுறீங்க?
எதனா காசு வாங்குறோமா?
இது என்ன தப்பு?
ரோடு வண்டி சார், ரோடு வண்டி கேஸ் போடுறோம்ண்ணே. ரோடு வண்டி கேஸ் போடுறோம்.
ஏங்க ஏங்க இது வந்து மாதவரம் டு மதுரவாயல் பைபாஸ். இதுல என்ன தப்பு பண்ணா கேஸ் போடுறீங்க? என்ன தப்பு பண்ண?
தப்பு கேஸ் இல்லண்ணே, தப்பு கேஸ் அண்ணா எனக்கு தெரியும், அண்ணா தெரியாது, எனக்கு தெரியும்.
என்ன என்ன தப்பு பண்ணாங்க?
அண்ணா ரோடு வண்டி கேஸ் போடுறோம்ண்ணே, கேஸ் வாங்க
லோடு வண்டி ஏன் கேஸ் போடுற? கேஸ போட. நாங்க டாக்ஸ் கட்டுறோம், இது கட்டுறோம், டோல்கேட் கட்டுறோம், டீசல் கட்டுறோம். ஏற்கனவே நாங்கெல்லாம் தொழில நொந்து போயிருக்கோம்.
அண்ணா. நீங்க எங்களுக்கு சொல்லுங்க, கேஸ் பில்லு கொடுக்குறோம் நாங்க.
ஏழு கோடி ரூபாய் அபராதம் பாக்கி இருக்கு, அதையே தள்ளுபடி சொல்லி கேக்குறோம்.
சரிண்ணே சரிண்ணே, நாங்க பில்லு கொடுக்குறோம்ண்ணே, வேற ஒண்ணுமே பண்ணல, பில்லு தானே கொடுக்குறோம்.
கேஸே போடக்கூடாது. ஏன் கேஸ் போற?
அது எங்க அதிகாரிட்ட சொல்லுங்க, நீங்க பில்லு காசு வாங்க.
என்ன தப்பு பண்ணப்பா? என்ன தப்புன்னு கேஸ் போற?
தப்பு யாருமே சொல்லல, ரோடு வண்டி கேஸ் போடுறோம்ண்ணே, அவ்வளவுதானே.
ஏன் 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 போடுறீங்க? போட சொல்றாங்களா?
உங்களுக்கு போட சொல்றாங்க, நாங்க போடுறோம்.
என்னன்னு போட சொல்றாங்க?
ரோடு வண்டிக்கு கேஸ் போடுறோம்ண்ணே, வித்தவுட் யூனிஃபார்ம் வரவங்க போடுறாங்க.
இது இது போடக்கூடாது.
Overload sir,
இல்ல அண்ணே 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 அண்ணே, நாங்க யாருமே ஹராஸ்மெண்டோ எந்த டிரைவர் தவறாவோ வாங்க
ஓவர்லோடா? ஓவர்லோட் நீங்க தடுக்கிறதா எனக்கு
எதுவும் யாரையும் நாங்க ஹராஸ்மெண்டே பண்ணல.
ஐயா கேஸ் போடுங்க, வாங்க அனுப்புறோம்
இந்த இடத்துல பாரு எவ்வளவு டிராபிக். இது என்ன இடம் பாரு.
ஐயா. டிராபிக்கே கிடையாது, நீங்க டிராபிக்கே இல்லைங்க ஐயா. அனுப்ப கேஸ் போடுற ரெண்டு பேர் நிறுத்துறாங்க, டிராபிக் ஆகுது.
இது என்ன பிரிட்ஜ்? பிரிட்ஜ் பிரிட்ஜ் மேல நிறுத்துவீங்க.
ஒரு அண்ணனை தெரியும், ஒரு அண்ணன் வந்து கேட்டார், அண்ணன்.